வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலேருந்து. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வடிவேலுக்கு. மாப்பிள்ளை, நம்மளாம் மதுரைக்காரன் தேனிக்காரன்னு சொல்கிறது முக்கியம் கிடையாது. கை தூக்கி விட்டவனை வாழ்க்கையில் மறந்துடக்கூடாதுன்னு நம்ம வீட்டில் ஆத்தா சொல்லி வளர்த்துருக்கு. என்ன, vijayakanth ஐயா காலமாயிட்டார். அதை போய் நீ விசாரிச்சிருக்கலாம். என்ன சொல்லி வளர்த்துருக்காங்க? எதிரியாக இருந்தாலும் நல்லதுக்கு போகிற என்னமோ கெட்டதுக்கு போயிடணும்ல மகனே அப்படின்னா என்னைய சொல்லி வளர்த்துருக்காங்க. நீ எம்மந்தண்டி ஆளாக இருந்தால் என்ன, இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்க காரணம் யாருனாலும் தெரியுமா? ஐயா vijayakanthனால தான் நான் சொல்லுவேன். ஐயா vijayakanth ஐயா இல்லைன்னா வடிவேலு இல்லை, நெசமோடைய மாப்பிள்ள. அதாவது சின்ன கவுண்டர்னு ஒரு படம், அதில் ஏற்கனவே ஒரு 3 நடிகர்கள் காமெடி நடிகர் இருக்காங்க. யார் யாருன்னு சொல்லவா? செந்தில் ஐயா இருக்கார், கவுண்டமணி ஐயா இருக்கார், மனோரமா ஐயா அம்மா இருக்காங்க, பாட்டி. ரைட்டா? அதில் நாலாவதாக ஒரு காமெடி நடிகர் நீ வந்து கேட்குற, என்ன கேட்குற? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. அப்போ ஐயா vijayakanth ஐயா என்ன சொல்கிறாரு? டேரக்டரை கூப்பிட்டு இந்த தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுயா பாவம் அப்படின்னோடனையும், இல்லைன்னா ஏற்கனவே காமெடி நடிகர் இத்தனை பேர் போட்டிருக்கோம், இதில் இவர் வேறு அப்படின்னோடனையும், எனக்காண்டி போடியா அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு சொன்னதுக்கு கொடை பிடிக்கிற சீனு உனக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? ஐயா vijayakanth ஐயாவுக்கு. அதுக்கப்புறம் நீ ஃபேமஸ் ஆன. என்ன போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு கிடையாது, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்ததை நீ மறந்துட்ட, vijayakanth ஐயாட்ட தின்னதை நீ மறந்துட்ட. நீ வெளியே வந்து அரசியல் எது வேணாலும் பேசலாம், ஆனால் நம்மளை தூக்கி விட்டவங்க, கை தூக்கி விட்டவங்கள வாழ்க்கையில் மறக்கவே கூடாதுன்னு எங்கள் ஆத்தா பையன் எனக்கு சொல்லியிருக்காங்கய்யா. இன்ன வரைக்கும் என்னை கை தூக்கி விட்டவங்கள இன்னமும் நான் சின்ன பிள்ளையில யார் யார் வீட்டில் சாப்பிட்டேங்கிற இது கூட இருக்குது எனக்கு. ரைட்டா மாப்பிள்ளை, போங்க, மன்னிப்போம் மறப்போம் தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. போங்க, காலம் ஆயிட்டாரு நம்ம கேப்டனு, அவரை போய் பாருங்கள். நாங்களாம் எங்கிட்டு இருக்கோம் கிராமத்துக்குள்ளே, அதனால் போக முடியல. நான் மாலை வேறு போட்டிருக்கோம், வீட்டில் விட மாட்டுறாங்க. என்ன போங்க, மனசு கவலையாக இருக்கியா? போயா, நல்லா இருப்ப. இல்லைன்னு வச்சுக்க, நீ போகாமல் இரு. உன் படம் எந்த படத்தையும் எங்கள் கிராமத்துக்குள்ளே ஓட விட மாட்டேன். உன் படத்தையும் பார்க்க மாட்டோம். உன் படத்தில் எந்த படத்தையும் ஓடாது இனிமேல், அதையும் பார்த்துக்க.